திராவிட முன்னேற்ற கழகத்திலே தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் எப்படிப்பட்ட ஒரு வீறு கொண்ட பிரிவாக இயங்குகிறது என்பதை நான் தொடர்ந்து கவனித்து வருகிறேன். இந்த சங்கத்திற்கு பொறுப்பேற்பதற்கு முன்பாகவே அண்ணன் குப்புசாமி அவர்கள் இந்த சங்கத்தை நடத்தி கொண்டிருந்த அந்த காலத்திலும் சரி, அன்றைக்கு அவரோடு அனுக்கிரகமாக இருந்து இன்றைக்கு பொதுச் செயலராக பொறுப்பேற்று தமிழகத்திலேயும் சில மாநிலங்களையும் இருந்த இந்த தொழிற்சங்கத்தை இன்றைக்கு இந்தியாவில் 18 மாநிலங்களில் விரிவு செய்திருக்கின்ற அண்ணன் சண்முகம் ஒரு காலத்திலேயும் பார்த்து அவர்களை பாராட்டுவதா, உங்களை புகழ்ந்து வியந்து பார்ப்பதா என்கின்ற குழப்பத்தில் உங்களுடைய சீருடையாகட்டும், மாநாடுகளிலே உங்கள் பணியாக இருக்கட்டும், தலைவர் சுற்றுப்பயணங்களிலே நீங்கள் கலந்து கொள்கின்ற அந்த பாங்காக இருக்கட்டும், உங்களுடைய உடை, உங்களுடைய மிடுக்கு, உங்களுடைய ஒற்றுமை இவையெல்லாம் முதலமைச்சரோடு வருகின்ற எங்களுக்கு எப்போதும் ஒரு வியப்பாக இருக்கும். அந்த வியப்பை இன்றைக்கும் தளர்த்தி கொள்ளாமல் இருக்கின்ற ஒரு அங்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொமுச என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அப்படிப்பட்ட எழுச்சிமிக்க ஒரு அமைப்பு இன்றைய தினம் மே தினத்தை வழக்கம் போல் கொண்டாடுகிறது. இந்த ஆண்டு நம்முடைய தலைவருடைய பிறந்த நாளையும் இணைத்து கொண்டாடுகிறது. இங்கே உரையாற்றிய பலரும் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் முன்வைத்திருக்கிறார்கள். தொழிற்சங்கத்தில் இத்தனை தலைவர்களும் பேசியதற்கு பிறகு சிறப்புரை என்கிற பெயரில் பேசுகின்ற நெருக்கடியை விட சோதனையான நெருக்கடி வேறு எதுவும் இருக்க முடியாது. எல்லோரும் எல்லா தளத்திலேயும் அறிவார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். தொமுசவுக்கு இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு என்ன என்று கேட்டால், ஒரு நெசவாளர் அணியிலே இருக்கின்ற தோழர்களுக்கு இவ்வளவு புரிதல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இருக்காது. ஒரு மருத்துவரணியிலே பணியாற்றவர்களுக்கு சமூகத்தை பற்றிய பெரிய அக்கறை இருக்க வேண்டியங்கிற அவசியம் இல்லை, இருக்காது. ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மருத்துவ துறையில் இப்படி வெவ்வேறு அணிகளிலே பணியாற்றுகின்றவர்களுக்கு அந்த துறையிலே அந்த அணியிலே சம்பந்தப்பட்ட புலமை புரிதல் இருந்தாலும் கூட இந்த தொமுசவுக்கு எப்போதுமே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர்களுக்கு இணையாக சமூகத்தில், வரலாற்றில், பொருளியலில் புலமை பெற்ற ஒரு அமைப்பு தொமுச என்பதை நான் நீண்ட காலமாக அறிவேன். அப்படிப்பட்ட புலமை இருந்தால்தான் முதலாளிகளோடு அல்லது மேனேஜ்மெண்ட் என்று சொல்லுகின்ற அந்த மேலாண்மை குழுவோடு பார்கெயின் பண்ணுவோம் சொல்லுகிறோமே, பேரம் பேசுதல், அப்படிப்பட்ட நியாயமான சட்டப்பூர்வமான பேரத்தை பேசக்கூடிய வல்லமை உங்களுக்கு எங்கே இருந்து வருகிறது என்றால், இந்த அறிவும் இந்த புலமையும் இந்த தெளிவும் இல்லை என்றால் அந்த பார்கெய்னிங் கெப்பாசிட்டி வராது என்பதை உலகெங்கும் இருக்கின்ற தொழிற்சங்கங்களை படிக்கிற போது எனக்கு தெரியும். அந்த வகையிலே அப்படிப்பட்ட புலமை, அப்படிப்பட்ட புரிதல் நம்முடைய தொமுசவிற்கு தொண்டனிலிருந்து தலைவர் வரை, பொதுச்செயலாளர் வரை இருக்கிறது என்பதை நான் பெருமிதத்தோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மே தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மே தினத்தை கொண்டாடுவதற்கு இந்தியாவிலே எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. நான் கூட கேட்டேன் அந்த சண்முகத்திலே, திரிபுராவிலே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆட்சி இருந்தது, மேற்கு வங்காளத்திலே மிக நீண்ட காலமாக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆட்சி இருந்தது, கேரளாவிலே இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் ஒரு தத்துவம் மார்க்சியம். இன்னும் சொல்ல போனால் பெரியாரை தொகுத்து வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுவார்கள், பெரியார் இடத்திலே 4 கட்டங்கள். 1929 வரை அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்த காலத்தையும் சேர்த்து அது ஒரு காலகட்டம். காங்கிரசுக்குள்ளேயே ஜாதியை எதிர்த்து மதம் எதிர்த்து அவர் எழுப்பிய குரல். 29 சுயமரியாதை மாநாடு அமைக்கப்பட்டதற்கு பிறகு 32 வரை ஒரு காலகட்டம் கடுமையாக சாதியை, மதத்தை, புராணத்தை, இதிகாசத்தை, கடவுளை எதிர்த்த காலம். 32க்கு பிறகு 37 வரை இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் வருகிற வரை பெரியாருக்கு இருந்த உணர்வு கம்யூனிச உணர்வு, பொது உடைமை தத்துவ உணர்வு. அதனாலே தான் 1932 கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கையை முதன் முதலாக ஒரு மாநில மொழியில் வெளியிட்ட பெருமை தந்தை பெரியாருக்கும் இந்த இயக்கத்திற்கும் தான் உண்டு என்பதை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. ஆக தந்தை பெரியார் காலம் தொட்டு ரஷ்ய புரட்சியினுடைய தாக்கம், செஞ்சிலுவை போராட்டம் நடந்த செஞ்சதுக்கத்தில் நடந்த போராட்டம், அதை நேரே பார்த்ததற்கு பிறகு இந்த இயக்கத்தில் சாதி போராட்டத்தையும் தாண்டி, வகுப்பு போராட்டத்தையும் தாண்டி, வர்க்க போராட்டத்தையும் இணைத்தால் என்ன என்கின்ற அந்த உணர்வை பெற்ற நம்முடைய பெரியார் தான் நிறைய செய்திகளை இன்றைக்கு தொகுத்தார்கள். நான் ஏன் நாத்திகனானேன், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கை, வேறு எங்கு நடந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கையினுடைய தாக்கங்களை எல்லாம் கொண்டு வந்து குடியரசிலே விடுதலை எழுதிய பெருமை பெரியாருக்கு உண்டு. அதைத்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பெரியார் ஒரு முறை எழுதினார், இப்போதெல்லாம் எனக்கு சலிப்பு வந்து விட்டது, எதற்காக வாழுகிறோம் என்கின்ற ஒரு விதமான உணர்வு வந்து விட்டது என்று வெளிப்படையாகவே விடுதலையில் எழுதினார். அண்ணா அதை பார்த்துவிட்டு பதறி போய் சொன்னார், தலைவர் அவர்களே, உங்களுக்கேன் இப்படிப்பட்ட சோர்வு வர வேண்டும், உங்களுக்கேன் வாழ்வின் மீது ஒரு சலிப்பு வர வேண்டும்? நான் உங்களோடு பயணித்தவன் என்பது மட்டுமல்ல, பல்கலைக்கழகங்களில் வரலாற்றை படித்தவன், சரித்திரத்தை உணர்ந்தவன். உலகத்தில் இரண்டு மிக பெரிய புரட்சிகளைத்தான் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், எல்லோரும் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த இரண்டு புரட்சியும் ஒன்று பிரெஞ்சு புரட்சி, இன்னொன்று ரஷ்ய புரட்சி. பிரெஞ்சு புரட்சிக்கு அடிகோலியவர் வால்டேர், கருத்தியலை தந்தவர், தத்துவத்தை தந்தவர் வால்டேர். அவர் கொடுத்த காலகட்டத்தில் ஒரு நூற்றாண்டு, அடுத்த நூற்றாண்டிலே வந்த ரூசோ தான் அந்த தத்துவத்திற்கு வடிவம் கொடுத்து பிரெஞ்சு புரட்சியை கொண்டு வந்து நிறுத்தி அதை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைப்பதற்கு காரணமாக இருந்தார். அப்போ பிரெஞ்சு புரட்சியினுடைய தத்துவத்தை முன்னெடுத்து சென்று அரியணையிலே அமர்வதற்கு 2 நூற்றாண்டு, 2 தலைவர்கள் ஒரு தத்துவத்திற்கு தேவைப்பட்டார்கள். ரஷ்ய புரட்சியை பார்க்கிறேன், மார்க்ஸ் ஒரு தத்துவத்தை தந்தார். அந்த தத்துவத்தை எடுத்துக்கொண்டு அடுத்த நூற்றாண்டில் அந்த தத்துவத்தை அரியணையில் ஏற்றுவதற்கு ஒரு லெனின் வந்தார். ஆக ரஷ்ய புரட்சிக்கு 2 தலைவர்கள், ஒரு நூற்றாண்டு, 2 நூற்றாண்டு.
இந்த உலகத்தை குலுக்கிய இரண்டு புரட்சிகளுக்கும் 2 நூற்றாண்டு, 2 தலைவர்கள், ஒரு தத்துவம். ஆனால் எனக்கு தெரிந்து ஒரு தத்துவத்தை ஒரு தலைவர் முன்மொழிந்து அந்த தத்துவம் அவர் வாழுகிற போதே அரியணை ஏறிய வரலாறு உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது, வேறு யாருக்கும் இல்லை. அப்படிப்பட்ட உங்களுக்கா சலிப்பு வர வேண்டும் என்று எழுதியவர் பேரறிஞர் அண்ணா. இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்தியாவிலே இன்றைக்கு ஏன் பெரியார் கம்யூனிசமாக மாறவில்லை, வர்க்க போராட்டத்தை ஏன் அவர் தொடர்ந்து ஆதரிக்கவில்லை, அரசு கொடுத்த அடக்குமுறைதான் காரணம் என்கின்ற ஒரு கருத்தியல் இயல்பாகவே இருக்கிறது. அதுவும் கூட ஒரு வகை உண்மைதான், ஒரு வகையிலே உண்மைதான். அன்றைக்கு கம்யூனிசத்திற்கு எதிராக, பொது உடைமை தத்துவத்திற்கு எதிரான கடுமையான அடக்குமுறை வந்த காலத்தில் பத்திரிகை நிறுத்தப்படலாம், இயக்கம் தடைபடலாம் என்கின்ற எண்ணம் வந்தபோது தன்னுடைய போக்கை தளர்த்தி கொண்டார், மாற்றிக்கொண்டார் என்று சொல்லுவதை விட அவருக்கு வேறு ஒரு பொருள் கிடைத்தது. என்ன பொருள்? இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்தது. இந்திய எதிர்ப்பு போராட்டம் இயற்கையாக வந்த காரணத்தினாலும் அப்போது அரசாங்கத்தினுடைய அழுத்தத்திலிருந்து சற்றே வெளியே வருவதற்கு, அந்த புழுக்கத்திலிருந்து வெளியே வருவதற்கு இந்த போராட்டம் கிடைத்த காலத்தில் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து வெற்றி பெறச் செய்வதிலே அவருக்கு இருந்த பங்கு அவரை படிப்படியாக வேறு ஒரு திசைக்கு கொண்டு வந்து, அதே நேரத்தில் கம்யூனிச தத்துவத்தை ஒருபோதும் விட்டுவிடாமல் வகுப்பையும் வர்க்கத்தையும் ஒன்றாக இணைத்து, இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் வகுப்பும் வர்க்கமும் ஒரு விதத்திலே ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஏன் ஒருவன் தாழ்ந்த சாதியாக இருக்கிறான்? தாழ்ந்த சாதி பிறவி இழிவிலே மட்டும் இல்லை, 4 வருண அமைப்பு பிறவி இழிவிலே மட்டும் இல்லை, அவன் பார்க்கிற தொழிலேயும் இருக்கிறது. அந்த தொழில் எப்படி இருக்கிறது? Ascending order of reverence, descending order of contempt. ஜாதி மேலே போக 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 பொருளாதாரத்திலையும் பெருசாக இருக்கும், மரியாதையிலையும் பெருசாக இருக்கும். கீழே போக போக டிசெண்டிங் ஆர்டர் ஆஃப் கண்டெம்ட், கீழே போக போக இழிவாக இருக்கும், பொருளாதாரம் இருக்காது. ஒரு அருந்ததியரை பார்த்து, ஒரு தாழ்த்தப்பட்டவரை பார்த்து, ஒரு தொம்பரை பார்த்து, ஒரு பிற்படுத்தப்பட்டவரை பார்த்து, ஒரு தாழ்த்தப்பட்டவரை பார்த்து, உன்னுடைய தந்தையோ உன்னுடைய தாயோ உன்னுடைய தாத்தாவோ ஏன் ஏழ்மையாக இருக்கிறார் என்று கேட்டு பாருங்கள். நான் ஏழ்மையாக இருப்பதற்கு ஏழ்மை மட்டும் பொருளாதாரம் மட்டும் காரணமல்ல, என் மீது சுமத்தப்பட்ட சாதியும் என்று சொல்லுவார்கள். அந்த சாதி அவனிடத்திலே பொருளாதார ரீதியான நெருக்கடியை கொடுத்த காரணத்தினால் அவன் ஏழை. ஆக ஏழையும் சாதியும் இங்கே இணைந்தே வந்திருக்கிற காரணத்தினால் பெரியார் துல்லியமாக ஆராய்ந்து இங்கே வர்க்கமும் வகுப்பும் ஏதோ ஒரு இடத்தில் ஒன்றோடு ஒன்று பின்னி கிடக்கிறது, அந்த சங்கிலியை ஒரு சேர ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் சாதி ஒழிப்பு அவசியம் என்கிற முடிவுக்கு வந்த இயக்கம் இந்த இயக்கம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதற்காக விட்டுவிடவில்லை. எப்படி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கையை முதன் முதலில் தமிழிலே பெரியார் கொண்டு வந்தாரோ பலருக்கு தெரியாது. அண்ணா மிகப்பெரிய ஆங்கில கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். ஹோம்லேண்டில் எழுதின பெரிய கட்டுரைகள் எல்லாம் தொகுப்பாக இப்போது வந்திருக்கிறது. மூலதனத்தை சுருக்கி நண்பர்களை தெரிந்து கொள்ளுங்கள், எனக்கு தெரிந்து அப்படி ஒரு அறிவாளியை இந்தியா பெற்றதில்லை. மூலதனம் 3 பாகங்கள், ஒரு பாகம் தான் கார்ல் மார்க்ஸ் கொண்டு வந்தார். இன்றைக்கு காலையிலே வருகிற போது கூட முதலமைச்சர் சொல்லிக்கொண்டே வந்தார். கார்ல் மார்க்ஸ் சிலையை பற்றி பேசிக்கொண்ட போது காலையிலே சொன்னார், அதிகமாக லண்டன் மாநகரத்தில் படித்தவர் அவர்தான் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன், அப்படிப்பட்டவருக்கு சிலை வைக்கப் போகிறோம் என்று சொன்னார். நான் அவரை சொன்னேன், லண்டன் மியூசியம் என்று சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய நூலகம் இருக்கிறது. தத்துவத்துறையில் புத்தகங்களை எடுத்துவிட்டு அரசியல் துறைக்கு புத்தகம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் பேட்டரி காரில் தான் போகணும். 1 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டருக்கு ஒரு துறைக்கு புத்தகம் இருக்கும்.
அதை விட்டுட்டு நீங்கள் ஆர்ட்ஸுக்கு கலைக்கு போகணும்னா இன்னும் 2 கிலோமீட்டர் தள்ளி வரணும். அந்த லண்டன் மியூசியத்தில் இரண்டே இரண்டே இரண்டு பேருடைய படங்கள் வைத்து these two stalwarts are exhausted almost all books, exhausted most of the time in their life. இந்த லைப்ரரியில் அதிகமாக புத்தகங்களை படித்தவர்களும் அதிகமாக செலவிட்டவர்களும் 2 பேர், ஒருவர் காரல் மார்க்ஸ், இன்னொருவர் அம்பேத்கர். அந்த காரல் மார்க்ஸ் காலத்தில் இந்த ஒரு மூலதனத்தை கொண்டு வரதுக்கு ஒரு பட்டப்பாடு, கையில் காசு இல்லாமல். குழந்தை இறந்து போச்சு, சவப்பெட்டி வாங்க காசு இல்லை. இன்னொரு குழந்தை கையில் இருக்குது ஜென்னிக்கு, மார்பிலே பால் ஊட்டினால் மார்பிலே பாலில் ரத்தம் வருது. சாமிநாத சர்மா தமிழ் அழகாகவே எழுதியிருக்கார். ஆக இவ்வளவு வறுமைக்கு பிறகும் ஒரே ஒரு தொகுதி தான் மூலதனம் வந்தது. அதற்கு பிறகு 2 மூலதன தொகுதிகளை ஏங்கல்ஸ் கொண்டு வந்தார். ஏங்கல்ஸ் கொண்டு வந்துட்டு காரல் மார்க்ஸ் முதல் பாகத்தை கொண்டு வருகிற போதே டார்வினுக்கு லெட்டர் எழுதுகிறார். ஏனென்றால் டார்வினும் மார்க்ஸும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள். டார்வின் அப்போதுதான் பரிணாம கொள்கையை கொண்டு வந்தார். பரிணாம கொள்கை என்பது இந்த உலகம் கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்டதல்ல, இந்த உயிரினங்கள் எல்லாம் ஏதோ களிமண், சுட்ட களிமண் அல்ல, ஏசுனார் வச்சாரு, அவர் வச்சாரு, இவர் வச்சாரு, அப்புறம் தசாவதாரத்தில் கொண்டு வந்தாங்க. எந்த கடவுளும் படைக்கப்பட்டதல்ல. இது இந்த பிரபஞ்சம் உருவாகிய முறைக்கு அவர்தான் அர்த்தம் கொடுத்தார். உயிரினங்கள் ஒன்றொன்றாக ஒரு செல் உயிரி, 2 செல் உயிரி, அப்படியே படிப்படியாக வளர்ந்து மனிதன் வந்தான். இதற்கு எடுத்துக்கொண்ட ஆண்டுகள் பல ஆண்டுகள். இது பரிணாம வளர்ச்சி. ஒரு செல் உயிரி, 2 செல் உயிரி, 3 செல் உயிரி. இந்த தத்துவத்தை உலகம் ஏற்றுக்கொண்டது. ஆரம்பத்தில் ஏற்றுக்கல, கிறிஸ்தவம் ஏற்றுக்கல, போப்பாண்டவர் ஏற்றுக்கல, அதனால பெரிய சண்டை வந்துச்சு. ஆனால் அவருடைய கொள்கையிலே உறுதியாக இருந்தார், கொஞ்சம் ஒதுங்கி இருந்தார். என்னுடைய தத்துவத்தை சொல்லிட்டு ஏற்றுக்கிறேன்னா ஏற்றுங்க. ஏன்னா ஏற்கனவே புருனோவை வந்து உலகத்தை சூரியனை சுற்றி உலகம் வருதுன்னு சொன்னதுக்காக புருனோவை கொன்றார்கள், வச்சு கொளுத்துனாங்க, வச்சு கொளுத்துனாங்க. அப்படிப்பட்ட தன்மை தமக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக சற்றே தளர்த்தி கொண்டு ஒதுங்கி இருந்தார். தன்னுடைய தத்துவத்தை மட்டும் சொன்னார். காரல் மார்க்ஸ் லெட்டர் எழுதினார், என்னுடைய மூலதனம் புத்தகத்திற்கு முகவுரை எழுதுவதற்கு உனக்கு மட்டும்தான் யோகிதை இருக்கிறது. உன்னை விட அறிவாளி, உன்னை விட பிரபஞ்சத்தை தெரிந்து கொண்டவன், அறிவியலை தெரிந்து கொண்டவன், இந்த சமூகத்திற்கு கொடையாக கொடுத்த இந்த டார்வின் தத்துவம் இருக்கிறதே, அது பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னாலும் பேசப்படும். என்னுடைய மூலதனமும் அப்படித்தான் பேசப்போகிறது, எனக்கு நீ முகவுரை கொடு என்று சொன்னபோது, மூலதனம் புத்தகத்திற்கு முகவுரை தந்தால் போப்பாண்டவர் கோபித்துக் கொள்வார், மதம் கோபித்துக் கொள்ளும், மதமும் அரசாங்கமும் ஒன்றாக இருக்கிறது என்று தன்னுடைய இயலாமையை சொல்லாமல் சொல்லி நழுவி கொண்டவர் டார்வின். அந்த மூலதனம் எழுதிய மார்க்ஸ் கேரளாவில் இல்லை, மேற்கு வங்காளத்தில் இல்லை, திரிபுராவில் இல்லை. ஆனால் கலைஞரின் பிள்ளை. எந்த கலைஞரின் பிள்ளை? எந்த கலைஞரின் பிள்ளை? மணலி கந்தசாமின்னு ஒரு தலைவர் இருந்தார். உங்கள் காலத்தில் இருந்திருப்பார், நான் பார்க்க முடியல, நிறைய படிச்சிருக்கேன். மணலி கந்தசாமி சிவப்பு சத்துவத்திற்காக தன்னுடைய வாழ்நாட்களை எல்லாம் வத்தி குச்சிகளாக கிழித்து போட்டுக்கொண்ட ஒரு பெரு வீரன்.
இந்த கொள்கை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அரசாங்கத்தை எதிர்த்து தீவிரவாத செயலில் ஈடுபட்டவர். தீவிரவாத செயலில் வன்முறையில் ஈடுபட்டார் என்பதற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்து போலீஸ் தேடுது. போலீஸ் தேடிக்கொண்டிருக்கிறது 6 மாதமாக. ஆனால் அவருடைய துணைவியார் கர்ப்பமாக இருக்கிறார் 3 மாதம். போலீஸ்காரங்க கூப்பிட்டாங்க, எங்கம்மா அவங்க வீட்டுக்காரரு? தெரியாது. எத்தனை நாள் தெரியாது? 6 மாசமா தெரியாது. கர்ப்பமாக இருக்கியா? ஆமாம். எவ்வளோ நாளாக கர்ப்பம்? 3 மாதம். உங்கள் வீட்டுக்காரரே 6 மாதம் இல்லையே, உனக்கு எப்படி 3 மாதம் கரு? ஒரு பெண்ணுக்கு குழந்தை வரும்னா புருஷன் தான் காரணம்னு யார் சொன்ன உனக்கு? சிரிக்கிறோம் அல்ல. தன் வயிற்றே இருக்கிற குழந்தைக்கு அப்பன் பெயர் தவறாக இந்த சமூகம் புரிந்து கொண்டாலும் பரவாயில்லை, மணலி கந்தசாமியின் கணவன் கொண்ட கொள்கை இந்த மண்ணில் தோற்றுவிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய நேர்மையை, நம்பிக்கையை, கற்பை கூட இயக்கத்திற்கு முன்னால், தத்துவத்திற்கு முன்னால் மண்டியிடத்த பெருமை அந்த மங்கைக்குத்தான் உண்டு. அந்த மணலி கந்தசாமி தான் சொன்னார், தஞ்சை மாவட்டத்தில் பெரிய பண்ணையார்களுடைய குடியிருப்புக்காக எல்லா தொழிலாளருக்கும் குடிசை போட்டு கொடுத்துருப்பாங்க, மனை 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 கொடுத்துருப்பாங்க, அடிமனை பாட்டா, அடிமனை பட்டால் அடிமனை கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு நாங்கள் குடியிருக்கிறோம், எங்கள் தாத்தா அங்கே தான் இருந்தார், எங்கள் அப்பா அங்கே தான் இருந்தார், இந்த பண்ணையில் தான் நாங்கள் வேலை செய்கிறோம், இந்த வாண்டையார்ட்ட வேலை செய்கிறோம், இந்த மூப்பனார்ட்ட வேலை செய்கிறோம், இந்த பணக்காரர்கிட்ட வேலை செய்கிறோம். ஒன்றும் இல்லை, எங்களுக்கு குடியிருந்த இந்த ஓடு போட்டிருக்கோம்ல, இந்த 2 சென்டை மட்டும் எங்கள் பேர் கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டாங்க. கொடுக்க முடியாது. நாங்கள் கலைஞர் தான் முதலமைச்சர், மணலி கந்தசாமி தான் கேட்டார், இத்தனை ஆண்டு காலம் உழைத்தோம், குடியிருக்க இடமில்லை, எங்களுக்கு அதை பட்டா செய்து கொடுங்கன்னு கேட்டார். கலைஞர் கூப்பிட்டு பேசினார், இத்தனாம் தேதிக்குள்ளே நீங்கள் பட்டா கொடுக்கலன்னா அந்த இடத்தெல்லாம் அரசாங்கம் எடுத்து நானே பட்டா கொடுப்பேன். சட்டமன்றத்திலே பதிவு செய்தார் மணலி கந்தசாமி. காரல் மார்க்ஸும் ஏங்கல்ஸும் லெனினும் பல நூறாண்டு காலமாக பல ஆண்டுகளாக சிந்தாத ரத்தத்தை ஒரே மையில், பேனா மையில் செய்து காட்டிய பெருமை உங்களுக்குத்தான் உண்டு என்று மணலி கந்தசாமி சட்டசபையில் பேசினார். ரமணின்னு ஒரு எம்எல்ஏ, அண்ணனுக்கு தான் தெரியும், கோயம்புத்தூர். அங்கே இருக்கிற டெக்ஸ்டைல்ஸ் நெசவு ஆலைகளில் வந்து கூலி உயர்வு கேட்டாங்க, ஊதிய உயர்வு கேட்டாங்க. முடியாது. நாங்கள் ஸ்ட்ரைக்லாம் பண்ணி பார்த்தாங்க, நீ என்ன வேணாலும் பண்ணுங்க முடியாதுன்ட்டாங்க. கூட்டம் போட்டார் முதலமைச்சர், கோட்டைக்கு அழைத்தார், பேசினார். ஒரே வாரம் டைம் கொடுக்குறேன், தொழிலாளிகள் கேட்கின்ற கூலியை நீங்கள் தரவில்லை என்றால், ஊதிய உயர்வு தரவில்லை என்றால் உங்கள் அத்தனை ஆலைகளையும் தமிழ்நாடு அரசு ஏற்கும் சொன்னார். ரமணி மலைச்சு போயிட்டார். நாங்களெல்லாம் இயக்கம் வைத்திருக்கிறோம், ஆனால் எங்களையெல்லாம் இயக்கி கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் நாங்கள் பெற்றிருக்கிறோம். பதிவு இருக்கு. அவரோட புள்ள தான் இந்த புள்ள, கொள்கை வாரிசு. யாருக்கும் தோணலை. நான் லண்டனுக்கு போனேன், மார்க்ஸை பார்த்தேன், அவருடைய புதைவிடத்திற்கு போனேன். அவருடைய தேர்ந்த வாசகம் எது? தத்துவ ஆசிரியர் உலகத்தை பல விதத்திலே விளக்கினார்கள், ஆனால் அதை எப்படி மாற்றுவது? The philosophers of the world have interpreted the world, but the thing is how to change. இந்த உலகம் எப்படி வந்துச்சு போணுச்சு வந்து வியாக்கியான இந்த தத்துவம் எங்களுக்கு வேணாம், இது எப்படா மாற்றுறது, அதான்டா என் வேலை. அதான் அவருடைய வாசகம்.
அப்படி இந்த உலகத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு தத்துவம் வந்த தலைவனுக்கு அவர்கள் ஆண்ட கம்யூனிஸ்ட் நாடுகளிலேயே சிலையை உடைச்சிட்டாங்க. ஏனென்றால் அந்த தத்துவத்திற்கு ஒவ்வாத தலைவர்கள் வந்து விட்டார்கள். உங்களையெல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன், எது தெரியுமா பெருமை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த மாமனிதருக்கு? பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் கொண்டு வந்த தத்துவத்தை காப்பாற்றுகின்ற ஒரு தலைவனை நாம் பெற்றிருக்கிறோமே, அதுதான் பெருமை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பெருமைதான், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பெருமைதான், மோடிக்கு அமித்ஷாவுக்கு தூக்கம் வராமல் செய்கிற ஒரு மாமனிதராக அரசியல் இருக்கிறார் பெருமைதான். நான் இன்னும் சொல்ல, நாடாளுமன்றத்திலே சொன்னேன், என்ன ஐயா பைத்தியக்காரத்தனமா இருக்கு. வக்ஃபு சட்டத்தை நாடாளுமன்றம் ஒப்புக்கொள்கிறது, ஓட்டெடுப்பு கூடுறாங்க. இந்தியாவினுடைய நாடாளுமன்றம் எது? ஒரு நாட்டினுடைய இறையாண்மை எங்கே வெளிப்படுகிறது? The sovereign power of the country is reflected in the parliament. ஒரு நாட்டினுடைய இறையாண்மை எங்கே இருக்கு? நான் ஓட்டு போட்டேன்னு என்ன அர்த்தம்? நீலகிரி நாடாளுமன்றத்தில் இருக்க 16 லட்சம் பேர் ஓட்டு போட்டது அர்த்தம், அதான் அர்த்தம் நான் ஓட்டு போட்டேன்னா. அப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லா எம்பிக்களும் மெஜாரிட்டியில் ஓட்டு போட்டு வக்ஃப் போர்டு வேணும், வக்ஃப் சட்டத்தை திருத்துறாங்கிறாங்க. சரி, நீங்கள் திருத்திட்டீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி பேரும் ஓட்டு போட்ட எம்எல்ஏ 234 பேரும் இந்த மாமனிதர் தலைமையில் எங்களுக்கு வேண்டாங்கிறாங்க. The sovereign power of the Tamil Nadu rest on the assembly. மக்களுடைய இறையாண்மை உணர்வு நம்பிக்கை எங்கே வெளிப்படுகிறது? சட்டமன்றத்தில். இந்தியாவினுடைய நம்பிக்கை இறையாண்மை எங்கே வெளிப்படுது? பார்லிமெண்ட்டில். அப்போ பார்லிமெண்ட்டும் சட்டசபையும் எதிரும் புதிருமா இருந்தால் இந்த தேசத்தை என்னன்னு பேர் வைக்கிறது? நீ எப்படி இதுக்கு பிரதமராக இருக்கலாம்? நீ எப்படி உள்துறை அமைச்சராக இருக்கலாம்? இதை நாங்கள் சொன்னால் நீ தனியாக போகிறாங்கிற, நாங்கள் தனியாக இல்லை, நீ தானே தனியாக விடுற, நாங்களா தனிநாடு கேட்குறோம். இப்படிப்பட்ட விந்தையை நீட் வேணான்னு சொல்லுது, வேணும்னு சொல்லுது பார்லிமெண்ட்டு, வேணான்னு சொல்லுது தமிழ்நாடு சர்க்கார், வேண்டான்னு சொல்கிற அசம்பிளி. எனக்கு தெரிந்து ஒரு கூட்டரசில் ஒரு ஃபெடரல் கவர்மெண்ட்டில் பாராளுமன்றம் கொண்டு வந்ததை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகின்ற துணிச்சல் உள்ள மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு. ஒரு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாமனிதர். இது சாதாரண விஷயம் இல்லைங்க, ஏதோ வெறும் சண்டை இல்லை, அரசியல் சட்டத்தில் இருக்கிற உரசல். இந்த உரசலை ஆரோக்கியமாக பார்க்காமல் வருகின்ற காலத்தில் நீங்கள் தீர்த்து வைக்கவில்லை என்றால் இந்தியா சிதறுண்டு போகும் என்று இங்கே சொல்லவில்லை, நாடாளுமன்றத்தில் சொன்னவன் நான். என்ன காரணம்? வெறும் அரசியல் கட்சி தலைவர் அல்ல. பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டதுனாலே ஒரு பாப்புலர் கவர்மெண்ட் நடத்திட முடியாது, நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் எல்லாம் செய்கிறோம். ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை, it's a duty of the popular government. ஒரு முதலமைச்சர் பாப்புலர் கவர்மெண்ட் நடத்தினாவே போதும். நான் இலவசம் கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன், படிக்க வைக்கிறேன், காலேஜ் எல்லாம் போதும். அதையெல்லாம் தாண்டி தமிழகத்திற்கென்று ஒரு தத்துவம், திராவிட இனத்திற்கென்று ஒரு தத்துவம். இந்த தத்துவம் சாதியை ஒழிக்க வேண்டும் என்கிற தத்துவம், இந்த தத்துவம் மதம் அரசியலில் கலக்கக்கூடாது என்கிற தத்துவம், இந்த தத்துவம் பெண் ஆணுக்கு அடிமை என்று சொல்கின்ற தத்துவம், இந்த தத்துவம் அடக்குமுறை எந்த உருவத்தில் இருந்தாலும் அந்த அடக்குமுறையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்கின்ற தத்துவம். இந்த தத்துவத்தின் பிதாமகனாக இருக்கிற பெரியார், அண்ணா, கலைஞரின் அடையாளமாக இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் இருக்கிற காரணத்தினாலே தான் இன்றைக்கு மத்திய அரசு, ஒன்றிய அரசாங்கம் நம்மளை பார்த்து பயப்படுது. என்ன காரணம்? திரும்ப திரும்ப சொல்கிறாரு, எத்தனை சாக்கள் வந்தாலும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாரு. இவர் சொல்லிட்டு போயிடுறாரு, எங்களை பார்த்து அவன் பயப்படுறான். எப்படிப்பா அவங்களால முடியுது? நான் தான் சொன்னேன், கருப்பு சிவப்பு வேட்டியை காட்டவே பயப்படுறாங்க. அது என்ன ராஜாவுக்காகவா? ராஜாங்கிறவன் சாதாரண மனிதன். இந்த கருப்பு சிவப்பு வேட்டிக்கு பின்னால், சண்முகம் கட்டியிருக்கிற வேட்டிக்கு பின்னால் எங்களை பார்த்து பயப்படுவதற்கு காரணம் பெரியார், அண்ணா, கலைஞர் என்கிற அந்த மாமனிதர்களும் அவர்கள் கொள்கைகளை இயக்கிக் கொண்டிருக்கிற இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மாமனிதரும். ஆக இப்படிப்பட்ட அந்த உணர்வோடு தான் ஒரு தத்துவத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக, அந்த தத்துவத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதற்காக, அந்த தத்துவம் எத்தனை நாடுகளில் தோற்றிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அந்த தத்துவம் எதிர்காலத்திலாவது வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அந்த மாமனிதர் காரல் மார்க்சுக்கு தமிழகத்திலே, இந்தியாவிலே முதல் சிலையை நிறுவியிருக்கிறார் நம்முடைய தலைவர் என்று சொன்னால் தத்துவம் முக்கியம். அதை விட முக்கியம் அந்த தத்துவத்தை முன்னெடுக்கிற தலைவர்கள். ஏன் ரஷ்யாவில் சிலை உடஞ்சி போச்சு? தத்துவம் அப்படியே தான் இருக்குது, மூலதனத்தை மாற்றலையே, ஒரு அமெண்ட்மெண்ட்டும் கொண்டு வரலையே மூலதனத்தில். கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வரலையே, அதே மூலதனம், அதே communist manifesto of the communist party. ஆனால் லெனின் காலத்தில் நாடு வந்துச்சு, அரசாங்கம் வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு, சிலை வந்துச்சு. கோர்பச்சேவ் காலத்தில் அதே மூலதனம் தானே, அதே அறிக்கை தானே. ஏன் சிலையை உடைச்சிங்க? ஏன் தத்துவம் தோத்துச்சு? அரசாங்கம் போச்சு. ஒரு தத்துவம் நன்றாக இருந்தால் மட்டும் போதாது, அந்த தத்துவத்தை முன்னெடுக்கிற தலைவனும் யோக்கியமாக இருக்கணும், நாணயமாக இருக்கணும். அப்படிப்பட்ட நாணயமான நம்பிக்கையான தலைவனை நாம் பெற்றிருக்கிற காரணத்தினால்தான் காரல் மார்க்சுக்கு பெரியாரோடு சிலை. ரஷ்யாவில் ஏன் உடைச்சாங்க? ஏன் கியூபாவில் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கு? கியூபாவினுடைய போராட்டத்துக்கு முன்னெடுத்த சேகுவாரா எங்கே பிறந்தார்? அர்ஜென்டினாவில் பிறந்தார். அர்ஜென்டினாவில் பிறந்து கியூபாவில் வந்து போராடி அங்கே அமைச்சரானார். இயற்கையிலே ஒரு கருத்தியல் போராளி. பக்கத்து நாடு பொலிவியா, அந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிறது என்பதற்காக தன்னுடைய அமைச்சர் பதவியை சொல்லாமல் கொள்ளாமல் தூக்கி எறிந்து விட்டு பொலிவியாவுக்கு போய் போராடுகிறார். அங்கே போராடி கொரில்லா போரிலே செத்து போகிறார். அவரிடத்துல கேட்கிறார்கள், உன் தேசம் இது இல்லையே, நீ பிறந்த நாடு வேற, நீ அமைச்சராக இருந்த நாடு வேற, சுகமாக இருந்திருக்கலாம், காரு பங்களா எல்லாம் கொடுத்தாங்க, நீ ஏப்பா இங்கே வந்து போராடுன்னு பத்திரிகையாளர் கேட்டார்கள். அவர் சொன்ன அந்த ரெண்டு வரியை தான் அவருடைய கல்லறையில் எழுதியிருக்கிறார்கள். எந்த தேசம் அடிமைப்பட்டு கிடக்கிறதோ அந்த தேசம் என் அன்னை நாடு.
அதே கம்யூனிஸ்ட் தத்துவம் தான். தலைவர்கள் சரியாக இருந்த காரணத்தினால் கியூபாவில் இன்னமும் தத்துவம் வாழ்கிறது. தலைவர்கள் சரியாக இல்லாத காரணத்தினால் ரஷ்யாவிலே தத்துவம் தோற்று போய்விட்டது. இந்த தத்துவம் தோற்று போகாமல் இருப்பதற்கு இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிற தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த மாமனிதர் இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையை கூர்மைப்படுத்துவனுடைய உச்சம்தான் கார்ல் மார்க்ஸ்கே சில. ஏனென்றால் வர்க்கமும் வகுப்பும் இங்கே ஒன்றாக இருக்கிறது. ஒன்றையும் ஒரு சேர ஒரே நேரத்தில் எதிர்க்கின்ற வேலையை செய்கின்ற பணியை திராவிட இயக்கம் செய்து கொண்டிருக்கிறது என்கிற அந்த உன்னதமான உணர்வை குறியீடாக சொல்லியிருக்கின்ற நம்ம முதலமைச்சருக்கு இங்கிருந்து நம்முடைய வணக்கத்தை பாராட்டுதலை நாம் தெரிவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். சொன்னாங்களே, காலனிங்கிற வார்த்தை யாராச்சும் கேட்டாங்களா? காலனிங்கிற வார்த்தையை ஒரு போய் யாருன்னா அந்த காலனி பசங்கம்பாங்க. அது ஒரு அவச்சொல், ஒரு இழிச்சொல்லாக இருந்தது. இந்த மண்ணில் எங்கே இருக்குது சாதி? சாதி இந்த ஒன்றும் இல்லை. இந்த அரங்கத்தில் யார் முதலியார் கண்டுபிடிச்சிட முடியுமா? செட்டியார் யார் கண்டுபிடிச்சிட முடியுமா? கருப்பாக இருக்கிறதெல்லாம் பள்ளர் பறையன்னு சொல்லிட்டு யாரும் கேட்டீங்கன்னா செட்டியார் கல்லன்றுவாங்க. இப்போல்லாம் ஐயரே கருப்பாக இருக்காங்க. அப்போ உருவத்தை பார்த்தாலும் சொல்ல முடியாது, கலரை பார்த்து சொல்ல முடியாது, நடவோட பாவனை பார்த்து சொல்ல முடியாது. ஒரு பேருந்தில் ஒரு அரங்கத்தில் போய் யார் யாரெல்லாம் செட்டியார் கண்டுபிடிச்சி வெளியே எடுத்துருவீங்களா? வன்னியர்லாம் வெளியே எடுத்துருவீங்களா? ஜாதி கண்ணுக்கு தெரியாது, அது மூளைக்குள்ளே இருக்குது. அது மூளைக்குள்ளே இருக்குது. It is not a barbed wire, it is not a brick of wall, it is notion your மைண்டுன்னார். உன் மூளைக்குள்ளே இருக்குன்னார் அம்பேத்கர். எங்கேயுமே இல்லை ஜாதி. இது இல்லாமல் இன்னொரு இடம் இருக்குது. எங்கே? கிராமத்துக்கு போங்க. போன உடனே செட்டியார் தெரு, வெள்ளாள தெரு, பரத்தெரு, பள்ளத்தெரு, சக்கிலி தெரு, எல்லா கிராமங்களும் ஒர்க்கிங் யூனிட் ஆஃப் காஸ்ட்னர் அம்பேத்கர். இந்தியாவில் இருக்கிற எல்லா கிராமமும் சாதி எப்படி இயங்குகிறது என்பதற்கான ஒரு அழகு, ஒரு யூனிட். அங்கே போனால் தான் தெரியும் ஜாதி. ஏன் இங்கே இரு, இந்த ஜாதி இங்கே தான் வீடு கட்டணும், இங்கே தான் போகணும், இங்கே தான் புதைக்கணும், இதை தாண்டி வரக்கூடாது, இந்த கிணத்துல தான் குளிக்கணும். இந்த சாதிய கட்டுமானம் கண்ணுக்கு தெரியாது, புலனுக்கு தெரியாது. ஆனால் புலனுக்கு தெரிகிற ஒரே ஒரு இடம் எங்கே இருக்கிறது என்றால் கிராமத்தில் இருக்கு. இப்படி கிராமத்திலே தெரிகின்ற பௌதிக கட்டுமானத்தை உடைக்க வேண்டும் என்று விரும்பி சோதனைக்காக பரிச்சாத்தியமாக எல்லா ஜாதியும் ஒரே இடத்தில் உட்கார வைத்து சமத்துவபுரம் என்று பெயர் கொடுத்தவர் கலைஞர். மணலி கந்தசாமிக்கு ரமணிக்கு என்ன சொன்னாரோ அது அவங்க அப்பா. சமத்துவபுரம் கட்டுனது எங்கள் அப்பா. 8 அடி பாஞ்சா 16 அடி போகணும்ல புள்ள, காரணமாக செலவச்சிட்டாரா? இப்போ சொன்னார், எல்லாம் சரி, சமத்துவபுரமே கொண்டு வந்தாச்சு. அதுக்கு பிறகு இன்னும் காலனிங்கிற பேர் மாறல, அந்த காலனிங்கிற இழிவிலிருந்து வெளியே கொண்டு வரணும்ல. அப்போ காலனியை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இனிமேல் தமிழ்நாட்டில் காலனி என்கின்ற வார்த்தையை ஒழித்து விட்டு அந்த இடத்துல பாரதி நகர்னு வரலாம். நான் சொன்ன ஒரு ஊரில் எங்கள் காலனி எடுத்து சொல்லிட்டார் முதலமைச்சர், என்ன பேர் வைக்கணும்னு கேட்டான் ஒருத்தன். ராஜாஜி பேர் வைனேன். ராஜகோபால பேர் வை, சும்மா ராஜகோபாலாச்சாரி பேர் வஉசி ஐயர்னு பேர் வை. என்ன பண்ணுவேன்? எந்த தெரு போகிறீங்க? அந்த வஉசி ஐயர் தெருக்கு போகிறேன் போ.
ஸோ அதாவதுங்க, ஒரு தத்துவத்தை கூர்மைப்படுத்துகிற போது இந்த சமூகத்தில் மாற்றம் வர வேண்டும் என்கின்ற எண்ணமும் உந்துதலும் அந்த விதமான ஒரு விதமான அரிப்பையும் யார் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் தான் தத்துவத்தை முன்னெடுக்க தகுதியுள்ள தலைவர்கள். அதனால தான் சொல்கிறேன், பெரியார் சொன்னார், அண்ணா ஆட்சிக்கு வந்தார், கலைஞர் காலத்தில் இன்னும் அதை கூர்மைப்படுத்தி திட்டங்களாக மாற்றினார். அந்த திட்டங்களை இன்னும் செவ்வனைப்படுத்தி இந்த தத்துவம் சாகாமல் காத்து கொண்டிருக்கின்ற இந்த தலைவன் இன்னும் பல ஆண்டு காலம் நம்முடைய இருந்து இந்த நாட்டை ஆண்டு நம்மை வழிநடத்த வேண்டும். என்கிட்ட கூட கேட்டாங்க, உதயநிதி டெப்டி சிஎம் ஆக்கிட்டாங்களே, அவர் தான் அடுத்த தலைவரா? ஆமாம். ஏன் உங்கள் தகுதி உங்களுக்குலாம் இல்லையா? நான் ஒரே வார்த்தை கேட்டேன், சாதி ஒழியணும்னு சொல்லாது மட்டும் இல்லை, அதை தன் வாழ்க்கையில் நடத்தி காட்டுகின்ற எந்த குடும்பம் எங்களுக்கு தலைமை தாங்குகிறதோ அந்த குடும்பம் தான் எங்களுக்கு தலைவர். ரெண்டு விஷயம் புரிஞ்சுங்க. சமூக நீதி என்பது வேறு, சாதி ஒழிந்த சமத்துவம் என்பது வேறு. சமூக நீதினா எல்லா ஜாதிக்கும் உள்ள உரிமையை கொடுக்கணும், அவங்களையும் மேலே ஏற்றி விடணும் அப்படின்னு நினைக்கிறது சமூக நீதி. நீங்கள் வந்து உயர்ந்த ஜாதிக்காரங்கள்ட்ட சில பேர்த்திட்ட என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ பாவங்க அவர் ஹரிஜன், அந்த பையனை படிக்க வைக்கணுங்க, அந்த பையனுக்கு இடம் வாங்கி கொடுக்கணுங்க அப்படின்னு நிறைய பேர் நானே பார்த்துருக்கேன். எல்லாத்துக்கும் எல்லாம் போகணும்னு நினைக்கிற சமூக நீதி. ஆனால் சாதிங்கிற தலையை அறுத்துக்கிட்டு வெளியே வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, சாதாரண விஷயம் இல்லை. இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் இருக்கார் சிபிஐ முத்தரசன் ஒருத்தர் சொன்னார், ஒரு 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 பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த ஒரு பையன் கல்லூரியில் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த பொண்ணு லவ் பண்ணிட்டார். அவர் சொந்தக்காரங்க. அவர் என்கிட்ட சொன்னார், ஒரு தாழ்ந்த சாதி பொண்ணை கல்லூரியில் லவ் பண்ணிட்டார். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சரிங்கிறாங்க, எங்களுக்கு ஜாதி இல்லை, நாங்கள் கம்யூனிஸ்ட் ஜாதி இல்லைங்கிறாங்க. பொண்ணு வீட்டுக்காரர் சொல்கிறாரு, நான் தர முடியாதுங்கிறாரு. என்னன்னா, ஏன் சாதியை தாண்டி வர முடியலங்கிறதுக்கு இந்த சமூக பாய்க்காட் இருக்குல்ல, சமூக ஒடுக்குமுறை. என்ன சொன்னார்னா, நான் என் பொண்ணை கொடுத்துருவாங்க, மாப்பிள்ளை நல்லா வச்சுக்குவாருங்க, ஏதாவது வீட்டில் சண்டைனா நாத்தனாரோ மாமியாரோ அல்லது மாமியாரோட அக்காவோ இவ இந்த சாதின்னு நினைக்கான்னு சொல்லி காட்டினா என் புள்ள கண்ணை கசங்க, நான் ஏங்க என் ஜாதி விட்டு வெளியேறணுங்கிறான். சாதியை விட்டு வெளியே வான்னு சொன்னால் கூட வர முடியாத ஒரு இக்கட்டை ஏற்படுத்தியிருக்கிற உளவியல் பார்வை இருக்குல்ல, அங்கே தான் மதம் வெற்றி பெற்றது, அங்கே தான் மதவாதிகள் வெற்றி பெற்றார்கள். அந்த மதவாதத்தை இன்னும் முதலீடு செய்து ஆட்சி நடத்த வேண்டும் என்று கொக்கரிக்கிற கூட்டம் தான் அமித்ஷா கூட்டம், மோடி கூட்டம். அதை ஒழிக்க வேண்டும் என்கிற எண்ணம் தான் திராவிட இயக்கம். எனவே இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டு மட்டுமா வேலை பார்க்கல, இந்தியா முழுமைக்கும் வேலை பார்க்கிறார், அரசியல் சட்டத்தை பாதுகாப்பதற்கு வேலை பார்க்கிறார். எல்லாத்தையும் தாண்டி காரல் மார்க்ஸ் சிலை வைப்பதற்கு காரணம், இங்கிருந்து நாம் உரக்க சொல்லுவோம், மானுட சமுத்திரம் நான் என்று கூவுனான் பாரதிதாசன். மானுட சமுத்திரம் நான் என்று கூவு, தொண்டு செய்யாத வாழ்க்கை மிருக வாழ்க்கைக்கு சமம்னு சொன்னார். அறிவும் மானமும் மனிதனுக்கு அழகுன்னார் பெரியார். யூனிவர்சல் பிரதர்ஹுட்னார் அம்பேத்கர். எது யூனிவர்சல் பிரதர்ஸ்? சர்வதேச சகோதரத்துவம். சர்வதேச சகோதரம் அம்பேத்கர் சொன்னார். அறிவும் மானமும் மனிதருக்கு அழகென்றார் பெரியார்.
இப்படி உலகளாவிய பார்வையை பார்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் எந்த தத்துவத்திற்கு இருக்கிறது என்றால் திராவிட தத்துவத்திற்கு இருக்கிறது. அதனாலே தான் இன்றைக்கு பெரியாரை தாண்டி, அண்ணாவை தாண்டி, கலைஞரை தாண்டி, காமராஜரை தாண்டி, எல்லா தியாகிகளையும் தாண்டி உலகளாவிய தத்துவமாக இருக்கிற காரல் மார்க்சுக்கு சிலை வைக்க வேண்டும் என்கின்ற அக்கறை, அந்த உணர்வு வந்ததற்கு காரணம் ஒரு சமூக சமத்துவம், சர்வதேச ஒரு சமத்துவம் வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தை நாம் பெற வேண்டும். அப்படி பெற வேண்டும் என்கின்ற உள்ளக்கடக்கையை ஊட்டுகின்ற கொள்கை உள்ள இயக்கம்தான் இந்த திராவிட இயக்கம். அப்படிப்பட்ட திராவிட இயக்கத்தில் தொழிலாளர்களுக்கு ஒரு கூறாக இருந்து சமூகத்தை பார்த்து, அரசை பார்த்து இந்த சமூகம் மாற வேண்டும் என்கின்ற அக்கறையோடு செயல்படுகின்ற தோமுசாவில் இருக்கிற உங்களையெல்லாம் இந்த மே தினத்திலே வாழ்த்தி வணங்கி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.